ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது விஜய் எப்படியாவது பசுபதி கிட்ட இருந்து அந்த வீட்டோட டாக்குமெண்ட்டை நம்ம வாங்கிடணும், அத்தை மனசை குளற வச்சிடணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிவின் கிட்ட எல்லாருக்கிட்டையுமே பேசிடுறாங்க. இப்போது நிவினுமே பசுபதியோட பையனை கடத்துறதுக்காக எல்லா பிளானுமே பண்ணியாச்சு. இப்போது பசுபதியோட பையனுமே ஏர்போர்ட்லேருந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிவின் வந்து பசுபதியோட பையனை ஒரு வழியாக கடத்தி கொண்டு போயிட்டு அவங்களோட கஸ்டடியில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிவின் வந்து நம்ம விஜய்க்கு கால் பண்ணி நம்ம நினச்சதை முடிச்சாச்சு, அந்த பசுபதியோட பையனை நான் கடத்திட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் பயங்கர சந்தோஷப்படுறாங்க, சூப்பர் நிவின் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட, காவேரி நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏங்க எங்கெங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் போயிட்டு வந்து சொல்கிறேனே அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருங்கள் நீங்கள் இப்போ எங்கே போகிறீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும், அப்படி இல்லைன்னா நான் உங்களை விடவே மாட்டேன், சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இப்போது நம்ம விஜய் வந்து காவேரி இனிமே நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, உங்கள் வீடு உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நீயும் அத்தையும் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இனிமே அப்படியெல்லாம் நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணவே வேண்டாம், அதுக்கான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்லுவோம். காவேரிக்கு ஒன்றுமே புரியல, என்னங்க சொல்கிறீங்க, உளறிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நான் உளரல காவேரி, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், முக்கியமாக அத்தை சந்தோஷமாக இருக்கணும், அவங்க வீட்டை இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு சுத்தமாக புரியல, புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பசுபதியோட பையனை நாங்கள் கடத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க சொல்கிறீங்க, தேவையில்லாமல் நீங்கள் பிரச்சனையில் போயிட்டு மாட்டிக்க போகிறீங்க, ப்ளீஸுங்க எதுவாக இருந்தாலும் யோசிச்சு செய்யுங்க, நீங்கள் எங்கள் கொடைக்கானல் வீட்டு விஷயமா நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாரு காவேரி, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, அப்படியே வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன், நீ எதுக்காக தேவையில்லாமல் அதாவது ப்ரெஷர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே காவேரியும் இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கேளுங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம சாரதா ஜூஸ் கொண்டு வராங்க. என்ன தம்பி ஏதோ சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம விஜய் இருந்துட்டு இந்த விஷயம் அத்தைக்கு தெரியக்கூடாது, அத்தைக்கு இது வந்து அதாவது சர்ப்ரைஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. காவேரியும் அத்தைக்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லாத அப்படின்ற மாதிரி சைகை பண்ணுறாங்க. உடனே காவேரியுமே சரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதாவும் இந்தாங்க தம்பி ஜூஸ் குடிங்க, அம்மா ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்க, நான் வந்ததும் சைலண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நம்ம எப்படியெல்லாம் ஜாலியாக இருக்கலாம், அதே சமயம் வீட்டிலே இருக்குங்கல்ல, எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமான்னு சொல்லிட்டு நான் காவேரி கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே சாரதாவோ தம்பி எனக்குமே அப்படி தான் இருக்குது, கங்காவுமே அடிக்கடிக்கு சிறு சிறுன்னு பேசுகிறான், அவள் ஏதாவது ஒரு மாதிரி கோவப்படுறான், சரி நம்ம எல்லாருமே எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தால் ரிலாக்ஸாக இருக்கும்ல தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாங்க அத்தை, சரிங்க அத்தை, நம்ம நாளைக்கே பீச்சுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிங்க தம்பி, ஜாலியாக போயிட்டு வரலாம், உங்கள் கூட இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜயும் சாரதாவும் ரொம்ப க்ளோஸாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததுமே நம்ம காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷம், இவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதை நம்ம கங்கா பார்த்தாங்கன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுவாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு இப்போது காவேரி மேலேயும் சரி, காவேரியோட ஹஸ்பண்ட் மேலேயுமே சரி, சரியான பொறாமை. ஏன்னா நம்ம சாரதா வந்து விஜய்க்கு மரியாதை கொடுக்குறாங்க, நிறைய மரியாதை கொடுக்குறாங்க, தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாரதா வந்து அப்படி நினைக்கல. குமரனையுமே விஜயுமே ஒரே மாதிரியே தான் நடத்துகிறாங்க. குமரன் வந்து சின்ன வயசுலேருந்தே வளர்ந்தாங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே பாசமும் அதிகமாகவும் இருக்குது. அதே சமயம் மரியாதை குறையில தான். ஆனால் இதை வந்து நம்ம கங்கா சரியாக புரிஞ்சுக்கல அப்படின்றது தான் உண்மையே. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு சரிங்க தம்பி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்க, நான் போயிட்டு சாப்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போது நம்ம காவேரி இருந்துட்டு இங்கே பாருங்கள், அந்த பசுபதி விஷயத்துலலாம் நீங்கள் தலையிடாதீங்க, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. நீங்கள் ஒருவேளை அந்த பசுபதியோட பையனை நீங்கள் கடத்தி வச்சுருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் விட்டுருங்க, தேவையில்லாமல் அதனால் புது பிரச்சனை ஏதாவது கிளம்பிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாரு காவேரி, இந்த விஷயத்தில் உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்க போகிறது கிடையாது, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நான் அந்த கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை உங்களுக்கு மீட்டு கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து அந்த அதாவது பசுபதியோட பையனை வந்து அடிச்சு வச்சிருக்காங்களே அந்த கஸ்டடிக்கு போகிறாங்க. இப்போது நிவன் கிட்ட நிவன் சூப்பர் நிவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்போ தான் பசுபதியோட பையனுக்கு நிவனும் இங்கே தான் இருக்காருன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே நிவன் கிட்ட நீங்கள் எதுக்காக என்னை கடத்தி வச்சிருக்கீங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விஜய் இருந்துட்டு இங்கே பாருப்பா தம்பி கோவப்படாத, உன்னெல்லாம் நாங்கள் எதுவும் துன்புறுத்த மாட்டோம், ஆனால் உன் அப்பா நிறைய பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, மற்றவங்களோடத ஏமாத்துறாரு, அது ரொம்ப தப்பு தானே, எங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீ போக வேண்டிய இடத்துக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பசுபதியோட பையன் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, என் அப்பா யாருன்னு தெரியாமல் நீங்கள் ஆடிக்கிட்டு இருக்காதீங்க, எங்கள் அப்பாவுக்கு இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் கிட்ட நிவன் கிட்ட நம்ம விஜய் கிட்ட சொல்லவும் உடனே விஜய் இருந்துட்டு அதெல்லாம் தெரிஞ்சுதான் மோதிக்கிட்டு இருக்கோம், உன் அப்பா எவ்வளோ பெரிய ஆளுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், அவன்லாம் என் கால் தூசி கூட இல்லை, அவன்லாம் கொசு மாதிரி பட்டுன்னு அடித்தா பொட்டுன்னு போயிடுவான், அவன் ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் நான் அடக்க தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்கிறாங்க. உடனே நிவன் இருந்துட்டு இவங்கிட்டலாம் எதுக்கு விஜய் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அடுத்து நெக்ஸ்ட் என்ன பிளான் அப்படின்னு சொல்லி கேட்கவும் என்ன பிளான் பசுபதி கிட்ட தான் ஃபோன் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் வந்து பசுபதிக்கு கால் பண்ணுறாங்க. பசுபதியுமே என்ன புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உன் மாமியார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. ஏய் யார் ரூடாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நானா யாருன்னு சொல்கிறது, உனக்கு நெருக்கப்பட்ட சொந்தம்னு கூட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் யாருடா நீ அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி பயங்கர கோவமாக போய் கேட்கவும் ஆமாம் கொடைக்கானலில் காவேரியோட வீட்டை நீ தானே அபகரிக்க பார்க்கறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓ காவேரிக்கு சம்மந்தப்பட்டவங்க தான் யாரோ பேசுகிறாங்கன்றதை நம்ம பசுபதி வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. யாருடா நீ அப்படின்னு சொல்லி கேட்கவும் யாரு மாஸ்க் காட்டுற விஜய் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓ நீயா, நான் கூட எவனோ நினச்சிக்கிட்டேன், உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி கேட்கவும் நீ தாண்டா பிரச்சனை, நீ தான் பிரச்சனையே, என் காவேரியையும் காவேரி குடும்பத்தையுமே நீ நிம்மதியாக விடவே மாட்டியா, அவங்களுக்கு எப்போவுமே கஷ்டத்தவே கொடுத்துக்கிட்டு இருப்பியா, அது மட்டும் இல்லாமல் கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை உன் பேருக்கு மாற்றிக்கலான்னு பார்க்குறியா, அதுவும் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே ஏமாற்றி திருடி வச்சுக்கிட்டு இருக்குல்ல, ஒழுங்காக அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே என்கிட்ட கொடுத்துடுறா, அப்போ தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்லுவோம். பசுபதி இருந்துட்டு நீ கேட்டதுமே நான் கொடுக்கறதுக்கு என்ன நான் முட்டாளா, அந்த காவேரியும் காவேரியோட குடும்பமும் கஷ்டப்படணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. நீ டாக்குமெண்ட்டை கொடுக்கல அப்படின்னா உன் பையன் உனக்கு உசுரோடவே கிடைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே பசுபதி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே ராகினி கூப்பிட்டு, ராகினி அண்ணன் வீட்டுக்கு கிளம்பி வரேன்னு சொல்லியிருந்தான், ஏர்போர்ட்லேருந்து வந்துட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கவும், தெரியலப்பா கிளம்பிட்டேன்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் திரும்ப ஃபோனே பண்ணல, இன்னுமே வீட்டுக்கு வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லுவோம். இங்கே நம்ம பசுபதி பயங்கரமாக பதட்டப்படுறாங்க. விஜய், என் பையனை எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ், நான் என்ன வேணாலும் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், ஆனால் அந்த வீட்டோட டாக்குமெண்ட்டை மட்டும் என்னால் கொடுக்க முடியாது, நான் அதை ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க கிட்ட இருந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். திருடி தானே வச்ச, எதுக்காகடா மற்றவங்கள கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறேன், உனக்கெல்லாம் வேற பொழப்பே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதியை பயங்கரமாக திட்டுறாங்க நம்ம விஜய். உடனே பசுபதி வந்து கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு என் பையனை எதுவும் பண்ணாமல் திரும்ப என் வீட்டுக்கே அனுப்பி வச்சிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உன் பையன் நல்ல மாதிரியாக உயிரோட உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீ டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. உடனே பசுபதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நீ பொய் சொல்கிற எனக்கு தெரியும், என் பையன் ஏர்போர்ட்லேருந்து நேராக என் வீட்டுக்கு தான் வந்திருப்பான், நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீடியோ காலில் இங்கே அவங்க பையனை கட்டி வச்சிருக்கிறத பார்க்குறாங்க. பசுபதிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. இங்கே பாருடா, தேவையில்லாமல் என் வழியில் நீ குறுக்கிடுற, இங்கே பாரு இதெல்லாம் சரியில்லை, நான் உன்னை ஏதாவது தொந்தரவு பண்ணனா காவேரியும் காவேரி குடும்பத்தையும் தானே நான் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன், இதனால் உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு என் பொண்டாட்டியே கஷ்டப்படுத்துகிற, அப்போது உன்னை நான் சும்மா விடுவேனா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒழுங்காக டாக்குமெண்ட்டை கொடுத்துரு, அதே சமயம் என் காவேரி கிட்டேயும் காவேரியோட குடும்பத்துக்கிட்டையும் நீ எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அப்படின்னா மட்டும்தான் உன் பையன் உயிரோட உன் வீட்டுக்கு திரும்ப வருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது பசுபதியுமே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. எல்லாத்தையும் விடவுமே தன்னோட பையன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி நினைக்கிறாங்க. சரி, நீ கேட்குற டாக்குமெண்ட்டை நான் கொடுத்துட்றேன், அதே சமயம் காவேரியோட வீட்டில் ஆளுங்கிட்ட நான் பிரச்சனை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, எங்கே வரட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் நான் நிவனை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது நிவனும் பசுபதியும் ஒரு இடத்துல மீட் பண்ணுறாங்க. பசுபதி இருந்துட்டு எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்ன மிரட்டுறீங்கள, எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிவன் இருந்துட்டு ஒழுங்காக டாக்குமெண்ட்டை மட்டும் கொடுத்துரு, நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு விஜய் கிட்ட போயிடுறாங்க. விஜய் கிட்ட, விஜய் நம்ம நினச்சதை சாதிச்சிட்டோம், இனிமே காவேரியோட வீட்டை அந்த பசுபதி வந்து வாங்கிக்க மாட்டான், எல்லாமே முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம விஜய் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பசுபதியோட பையனை அதாவது கட்டி வச்சிருந்தாங்களே அவங்கள வந்து அவுத்து விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பசுபதியோட பையன் பயங்கரமாக டென்ஷனில், என்னை எல்லாரும் சேர்ந்து கடத்தி வச்சுட்டீங்களே, இதுக்கெல்லாம் நீங்கள் சேர்த்து அனுபவிப்பீங்க, நானும் என் அப்பாவும் சரியான பதிலடியும் உங்களுக்கு கொடுக்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போது விஜய், நிவன், குமரன் இவங்க 3 பேருமே இப்போது சாரதா கிட்ட போகிறாங்க.
உடனே சாரதா இருந்துட்டு, தம்பி எங்கே தம்பி போயிட்டீங்க, வீடு ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருந்தேன், சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் எங்கனே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அத்தை இப்போது நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயத்தை தான் நாங்கள் 3 பேரும் செஞ்சுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன தம்பி அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே டாக்குமெண்ட்டை கையில் கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே நம்ம சாரதாவுக்கு இது நம்ம வீட்டோட டாக்குமெண்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஏ கங்கா இதை பாருடி, இது நம்ம வீட்டு டாக்குமெண்ட் தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம்மா, இது எப்படி இவங்க கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கவும் விஜய் இருந்துட்டு நாங்கள் அந்த பசுபதி கிட்ட இருந்து டாக்குமெண்ட்டை வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி தம்பி அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதெல்லாம் வாங்கியாச்சு அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லையே சாதாரணமாக அந்த பசுபதி டாக்குமெண்ட்டை கொடுத்துருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புரியுது அத்தை, எங்கே கையை வச்சா அவனுக்கு வலிக்குமோ அந்த இடத்துல நாங்கள் கையை வச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புரியல தம்பி அப்படின்னு சொல்லி, அதான் அவங்க பையனை தானே பசுபதி உயிராக நினைக்கிறான், அவனை கடத்திட்டோம், அதனால தான் இப்போது டாக்குமெண்ட்டை நம்ம வாங்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதாவுக்கு பயங்கர சந்தோஷம். தம்பி யாராலையுமே சாதிக்க முடியாததை நீங்கள் செஞ்சுருக்கீங்க, உங்களை நினைக்கவே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம கங்காவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஏறுது. உடனே சாரதா கிட்ட, ஏம்மா 3 பேருமா சேர்ந்து தான் டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க, நீ என்ன விஜய் மட்டும் தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் நான் அப்படி சொல்ல வரலடி, விஜய் தம்பி வந்ததுக்கு அப்புறம் தானே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிவன் தம்பிக்கும் குமரன் தம்பிக்கும் தெரியும்ல, ஆனால் அவங்களால முடியலல்ல, விஜய் வந்ததுக்கு அப்புறம் தானே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, நம்ம வீடு நமக்கு திரும்ப கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம் ஆமாம், நீ உன் மருமகனை விட்டு கொடுக்க மாட்டேன், என் புருஷன் ரொம்ப கேவலம் தானே உனக்கு, இந்த வீட்டோட வேலைக்காரன் அடிமை அப்படி தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, ஏன் கங்கா இப்படிலாம் பேசுறீங்க, அத்தையோட மனசுக்கு வலிக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே விஜய் எங்களுக்கு எல்லாமே தெரியும், என் அம்மாவுக்கு வலிக்கும் வலிக்காதுன்றதெல்லாம் எனக்கும் புரியுது, எனக்கும் வலிக்கும்னு சொல்லிட்டு யாருக்கானா உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து சண்டை போடுற மாதிரியே பேசுவோம். உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, ஏன்க்கா விஜய் கிட்ட அப்படியே முகத்தை திருப்பிக்கிட்டு பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஓ நல்ல மாதிரியாக நல்ல விதமாக பேசுகிறதே உங்களுக்கு முகத்தை திருப்பிக்கிட்டு பேசுகிறதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அக்கா அப்படி சொல்ல வரல, நீ அப்படி தானே சொல்ல வர, அப்போது வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே உன் புருஷன் காலில் விழுந்துக்கணும் அப்படி தானே, அதுதானே உன்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைக்கா அது வந்து போதும் நிறுத்து காவேரி, நீங்கள்லாம் ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னமோ உன் வீட்டுக்காரன் பணக்காரன் தான் ஓகே தான் நான் ஒத்துக்கிறேன், ஆனால் இப்போது ஒன்றுமே இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து ஓசி சோறு தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இங்கே பாருக்கா, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை விஜயை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனீங்க அப்படின்னா அவ்வளோதான், நான் யாருன்னு கூட பார்க்க மாட்டேன், நானும் ஏதாவது பேசி விட்டுருவேன் பார்த்துக்கோ, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் உஷாராயிரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி என்னவே மிரட்டுறியா, அப்போது என்னை விட நம்ம குடும்பத்தை விட உன் புருஷன் தான் உனக்கு முக்கியமாக போயிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாக்கா என் புருஷன் தான் எனக்கு முக்கியம், எனக்காக அவர் எவ்வளவோ செஞ்சிருக்காரு, இப்போது சொத்து சுகம் தாத்தா பாட்டின்னு சொல்லிட்டு யாருமே வேண்டான்னு சொல்லிட்டு எனக்காக தூக்கி போட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உனக்காக அதெல்லாம் தூக்கி போட்டாருன்னா அது உனக்கு சந்தோஷம், ஆனால் அதுக்காக நாங்கள் எல்லாருமே விஜய் காலில் விழுந்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, அக்கா ஏன்க்கா சண்டை போடுற மாதிரியே பேசுகிற, இப்போலாம் நீ சரியில்லைக்கா, நானும் விஜயும் ஒன்று சேர்ந்துட்டேங்க அப்படின்றது உனக்கு பிடிக்கல தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கங்கா இருந்துட்டு அப்படியெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது, என்னென்னா பொறாம பிடிச்சுவா அப்படின்னு சொல்லி நீ சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே எங்கள் பாட்டிமா இருந்துட்டு ஏ கங்கா நீ பேசுறது எல்லாமே அப்படி தான் இருக்குது, ஏன்னா காவேரியும் விஜயும் இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்றது தானே உன்னுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எனக்கு எதுக்கு பிரச்சனை, அப்படியெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடைக்காது, எனக்கும் தங்கமாட்ட புருஷன் தான் கிடைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னமோ உன் புருஷன் என்னமோ தங்கமானவன் தான், ஆனால் பணக்காரன் இல்லையே, விஜய் பணக்காரன், பணக்கார வீட்டில் காவேரி வாக்கப்பட்டுட்டான்னு சொல்லிட்டு தானே உனக்கு பொறாம அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கங்கா இருந்துட்டு இங்கே பார் பாட்டி, ஒழுங்கு மரியாதை சும்மா இரு, தேவையில்லாதெல்லாம் பேசி என்னை கோவத்துக்கு கிளப்பாத அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே விஜய் இருந்துட்டு தேவையில்லாமல் ஏன் எதுக்காக ஆளாளுக்கு பேசி பிரச்சனையை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, கங்கா உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் தான் பிரச்சனை, நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் என் புருஷனுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை எல்லாமே கிடைக்காம போயிடுச்சு, நீங்கள் வந்ததும் ஏதோ இந்த வீட்டோட ராஜா மாதிரியும் என் புருஷன் இந்த வீட்டோட வேலைக்கார மாதிரியும் ஆயிடுச்சு. அம்மா வேலை மட்டும்தான் என் புருஷனுக்கு சொல்லுது, மற்றதெல்லாம் உங்களை மட்டும் தானே கவனிக்குது, உங்களுக்கான மரியாதை மட்டும்தான் நீங்கள் கிடைக்குது, என் புருஷனுக்கான மரியாதை எதுவுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம விஜய் இருந்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நான் வந்து அப்போவே சொல்லிட்டேன், எனக்காக நீங்கள் யாரும் ஸ்பெஷலாக செய்ய வேண்டாம், உங்களோட ரொட்டீனை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் அப்படி சொல்லிட்டீங்க, ஆனால் என் அம்மா உங்களை தானே தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கு, எனக்கு எல்லாமே புரியுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே காவேரி இருந்துட்டு அக்கா சரிக்கா, நீ விஜய் வந்ததுலேருந்து இப்படியே முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்க, சரிக்கா இப்போது உனக்கு எப்படி இருந்தால் சந்தோஷமாக இருக்கும் அதாச்சும் சொல்லுக்கா, நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எதுவும் யாரும் எனக்காக செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவேரி அசிங்கப்படுத்துகிற மாதிரியுமே பேசுகிறாங்க. ஆமாம் காவேரி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாம் கேட்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன், ஏன் நீ யமுனாவோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் என்னக்கா பண்ணேன், நான் எதுக்காக யமுனாவோட வாழ்க்கையை கெடுக்கணும், அப்படியெல்லாம் நான் எதுவுமே செய்யவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எதுவும் தெரியாத மாதிரி நடிக்காதடி, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த முதல்ல உன் புருஷன்கிட்ட சொல்லியிருக்கணும், அப்படி இல்லையா எங்ககிட்ட இல்லை அம்மா கிட்ட இல்லை யமுனா கிட்ட கூட சொல்லியிருக்கலாம், ஏன் நீ சம்மந்தமே இல்லாமல் நிவன் கிட்ட சொல்லணும், ஒரு வேளை நிவனுக்கும் உனக்கும் ஏதாவது கள்ள தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏன்க்கா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம காவேரிக்கு ரொம்பவே அவமானமாக போகுது. விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படி அந்த கோவத்தில் யாரு என்னன்னு பார்க்காம அப்படியே ஓங்கி அரையிறதுக்காக போயிடுறாங்க. என்னங்க என்னவே அடிக்க வரீங்க, ஓ அப்போது உங்களுக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா, அம்மா பாத்தியா நீ கொடுக்குற அதாவது இடம் தான், நீ கொடுக்குற இடத்துனால தான் இப்போது இந்த விஜய் என்னை அடிக்க வராரு, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மாவா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருடி, நீ பேசின பேச்சு தான் சரியில்லை, காவேரியை பார்த்து என்ன மாதிரியான ஒரு வார்த்தை கேட்டேன், இப்போ காவேரி எவ்வளோ மனசுடைஞ்சு போயிட்டா, நீயும் காவேரி சந்தேகப்படுறியா, காவேரி அப்படிப்பட்ட ஆளா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா காவேரி பண்ணுறதுமே அப்படி தான் இருக்குது, நிவன் கிட்ட எதுக்காக மணிக்கணக்கில் ஃபோன் பேசணும், தனியாக அவங்க ரெண்டு பேரும் எதுக்காக அங்கே இங்கேன்னு போயிட்டு சுற்றணும், அதெல்லாம் தப்பு தானே, யமுனா பாவம் இல்லையா, அவள் என் நிவனை உயிருக்கு உயிராக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா, நிவன் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு அவளுக்கு ஆசை இருக்காதா, அதை எல்லாத்தையுமே இந்த காவேரி தான் கெடுத்துக்கிட்டு இருக்கா, நிவனுமே காவேரி நினப்பாக தான் இருக்காரு போல, யமுனாவை பார்த்தா எரிஞ்சு விழுறாரு, காவேரியை பார்த்தா அப்படியே பம்புறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வந்தது. இங்கே பாரு கங்கா, இதுக்கப்புறம் என் பொண்டாட்டியை பற்றி யாராவது தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான், அவளோட நடத்தையை பற்றி பேசுறதுக்கு இங்கே யாருக்குமே அருகதை கிடையாது, என் பொண்டாட்டியை மாதிரி யாருமே இங்கே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கர கோவமாக பேசுவோம். உடனே இங்கே கங்காவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கள், உங்கள் பொண்டாட்டி எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னா நீங்கள் இந்த வீட்டில் இருக்காதீங்க, உங்களுக்கு சூடு சொரணை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வீட்டில் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி என்னடி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, விஜய் கிட்ட ஏன் இப்படி மரியாதை குறைவாக பேசிக்கிட்டு இருக்க, அவங்க மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே இங்கே கங்கா இருந்துட்டு, அவங்க மட்டும் என் மனசை கஷ்டப்படுத்தலாம், ஆனால் நான் எதுவுமே சொல்லிடக்கூடாது, நீங்கள் என்னை என்ன வேணாலும் சொல்லி கஷ்டப்படுத்தலாம், ஆனால் நான் உங்களை ஏதாவது சொல்லிட்டேன் அப்படின்னா அப்படி இப்படியே சீறிக்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிட்ட கங்கா சண்டைக்கு போகிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, போதும் நிறுத்துங்க, யாருமே எதுவுமே பேசாதீங்க, இங்கே எதுவும் பிரச்சனை வேண்டவே வேண்டாம், காவேரி நீ இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, அத்தை நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், கண்டிப்பாக நானும் காவேரியும் உங்களை பார்க்குறதுக்கு அடிக்கடிக்க வருவோம், ஆனால் இந்த வீட்டு பக்கம் அதாவது இந்த வீட்டில் நாங்கள் இனிமேல் ஸ்டே பண்ண மாட்டோம், நான் காவேரி கூட்டிக்கிட்டு எங்கேயாவது போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லுவோம். சாரதாவும் பாட்டிமாவும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. தம்பி ப்ளீஸ் தம்பி, ஏதோ கங்கா ஒரு புத்திக்கிட்டத்தனமாக அப்படிலாம் பேசிட்டா, நீங்கள் அதை எதையுமே மனசில் வச்சுக்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாவும் பாட்டிமாவும் கெஞ்சுறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, அம்மா அவங்க போனால் போயிட்டு போகிறாங்க விடுமா, அவங்க ஓவராக சீனை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சாரதா கோவத்தில் பல்லார்னு ஒரு அற விட்டுறாங்க கங்காவை. உடனே பாட்டிமா இருந்துட்டு, ஏ சாரதா கொஞ்சமாவது நீ யோசிச்சு பண்ணுடி, அதான் அந்த கங்கா தான் எதுவும் புரியாதனமாக பண்ணிக்கிட்டு இருக்கானா, நீயும் அவள் மாசமாக இருக்கா, அவளை போய் அடிக்கிறியே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கங்கா இருந்துட்டு, ஏ காவேரி எல்லாமே உன்னால தான், இப்போது அம்மா என்னை அடிச்சிருச்சு, நீங்கள் ரெண்டு பேர் தான் இந்த வீட்டில் பெரிய ஆளுங்க, நீங்கள் பணக்காரங்க, நாங்கள் ஏழைங்க, அப்படி தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க கங்கா, முன்னாடியே நான் சொல்லிட்டேன் என் பொண்டாட்டியை பற்றி யாரும் எதுவும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு, தேவையில்லாமல் அவளை யாராவது கஷ்டப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து காவேரி கூட்டிக்கிட்டு அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே கிளம்பி போயிடுறாங்க. சாரதாவும் பாட்டிமாவும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, ஆனால் யார் சொல்கிறதுமே கேட்கவே கேட்கறதில்ல. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜயும் காவேரியும் வீட்டுக்கு வெளியே போயிடுறாங்க. எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணி நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே கங்கா வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. சாரதா இருந்துட்டு, ஏ கங்கா பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போது நீ அழுதுகிட்டு இருக்கியா, பாவம் காவேரியும் விஜயும், விஜய் எவ்வளோ நல்லவன் தெரியுமா, நல்ல தம்பி தெரியுமா, ஆனால் அவரோட மனசை புரிஞ்சுக்காம அவங்கள கஷ்டப்படுத்திட்ட, இதெல்லாம் ரொம்ப தப்பு கங்கா, நீ முன்னாடி வரைக்கும் நல்லா தானே இருந்த, ஓ யமுனா கூட சேர்ந்துட்டியா, யமுனோட புத்தி உனக்கு வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து இங்கே நம்ம கங்காவை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே கங்கா இருந்துட்டு, என்னம்மா அந்த காவேரி தான் உனக்கு பெருசாக போயிட்டாளா, ஏன் இந்த குடும்பத்துக்காக காவேரி மட்டும் தான் பண்ணியிருக்காளா, நான் எதுவுமே பண்ணவே இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாடி காவேரி தான் அவளோட சந்தோஷம் சுயநலம்னு சொல்லிட்டு எதையும் பார்க்காம அவளோட வாழ்க்கையை அழிச்சிக்கிட்டு கூட எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாடி. அவளோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காம மற்றவங்களோட உணர்வுகளுக்கு தாண்டி மதிப்பு கொடுத்தா. அவள் சுயநலமாக யோசிச்சுட்டு இருந்தா கண்டிப்பாக இன்னைக்கு அவள் நம்ம வீட்டில் இருந்திருக்க மாட்டா, பணக்கார வாழ்க்கை தேடி அவள் பாட்டுக்கு போயிட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி பற்றி ரொம்பவே பெருமையாகவும் சொல்கிறாங்க. அதே சமயம் அவள் வாழ்க்கை அக்ரிமெண்ட் போட்டு நான் ஸ்டார்ட் ஆச்சுடி, அதுவும் யாருக்காக, நர்மதாவோட ஆப்ரேஷனுக்காக. பணத்தை ஏற்பாடு பண்ண முடியலையே, எப்படியாவது நர்மதாவோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அவளோட வாழ்க்கையவே அர்ப்பணிச்சாடி. அவளோட தன்மானத்தையே விலை பேசினாடி. அவளை பார்த்து என்னெல்லாம் கேள்வி கேட்டுட்ட கங்கா, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய்க்கு காவேரி எங்கே கூட்டிகிட்டு போகிறதுனே தெரியல, ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. காவேரி, நீ உன் அக்கா பேசுனதால நினச்சி நீ கவலைப்படாத, நான் உனக்கு எல்லாமாவும் இருக்குவேன், உன்னை நான் கண் கலங்காமல் பார்த்துப்பேன், கவலைப்படாத, நான் ஐயப்பன் கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பனுக்கு கால் பண்ணி, ஐயப்பன் நாங்கள் நானும் காவேரியும் ஏதாவது ஒரு வீட்டில் ஸ்டே பண்ணணும், அதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்க சார், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஐயப்பனும் ஒரு வீடுமே ரெடி பண்ணிடுறாங்க. உடனே இங்கே நம்ம ஐயப்பன் இருந்துட்டு, சார் நான் வீடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், நீங்களும் மேடமும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம காவேரியும் விஜயும் இப்போது ஐயப்பன் வந்து வீடு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போகிறாங்க. இப்போது நம்ம காவேரி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஏங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, கங்காக்கா எப்போவுமே நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. நான் வருத்தப்பட்டால் அவ வந்து எனக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனால் திடீர்னு எப்படிங்க அவங்க மாறுனது அப்படின்ற மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்காங்க. விஜய் இருந்துட்டு எல்லாம் யமுனாவோட வேலையாக தான் இருக்கும், யமுனா தானே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு தெரிஞ்சா, ஒருவேளை யமுனா தான் கங்கா கிட்டே ஏதாவது பேசி கங்காவோட மனசை கலைச்சிருக்கணும், அதுதான் நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. நீ எதை பற்றி நினச்சி கவலைப்படாத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் நம்ம விஜயும் காவேரியும் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டோக்கன் போடுறாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்கெல்லாம் நிறைய பேர் வராங்க. அவங்களெல்லாம் பார்த்து நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்படி தாங்க நானும் 9 மாதத்துக்கு வருவேன், அதே சமயம் குழந்தையும் கையில், அதுக்கப்புறம் குழந்தை நம்ம கைக்கு வந்துருங்க, நம்ம குழந்தைய நம்ம சந்தோஷமாகவும் பத்திரமாகவும் அதுக்கான தேவை, அதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்து அந்த குழந்தைய சந்தோஷமாக வளர்க்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே நர்ஸ் வந்து உங்களை டாக்டர் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்லவும், காவேரி விஜயும் ஹாஸ்பிட்டல் அதாவது ரூம்குள்ளே போகிறாங்க டாக்டரை பார்க்கறதுக்காக. இப்போது டாக்டர் இருந்துட்டு, என்ன காவேரி ரெகுலராக நீங்கள் நல்லா சாப்பிட்றீங்களா, ரிலாக்ஸாக இருக்கீங்களா, நல்லா ஜூஸ் தண்ணி அதெல்லாம் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ நல்லா தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நம்ம இப்போ ஸ்கேன் பார்த்துடலாம், ஸ்கேனில் பேபியோட க்ரோத் வந்து நல்லா இருக்கணும், அப்படி இருந்தால் தான் அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம், அதுக்கு நீங்கள் ரெகுலராக நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு அதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே ஓகே தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க வாங்க ஸ்கேன் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை ஸ்கேன் பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸ்கேனில் பேபி வந்து ரொம்பவே சூப்பராக அழகாக தெரியுது. விஜய் அதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
அப்புறமா டாக்டர் இருந்துட்டு, காவேரி உங்கள் குழந்தை ரொம்பவே சூப்பராக இருக்குது, க்ரோத் எல்லாமே நல்லா இருக்குது, இப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடணும், ஹெல்த்தியான ஃபுட் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் காவேரியும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போது காவேரி இருந்துட்டு, எங்கே நம்ம தாத்தாவையும் பாட்டியும் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரி வா காவேரி, நானுமே அதை அதாவது தாத்தாவையும் பாட்டியும் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜயும் காவேரியும் தாத்தாவோட வீட்டுக்கு போகிறாங்க. காவேரியும் விஜயும் பார்த்தா நம்ம பாட்டியும் தாத்தாவும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போது நம்ம தாத்தா இருந்துட்டு, விஜய் நீ இங்கே வந்துட்டியாப்பா, இனிமேல் இங்கேருந்து போக மாட்டேல்ல, எங்கள் கூடவே தானே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் கேட்குறாங்க. விஜய் இருந்துட்டு, இல்லை தாத்தா உங்களை பார்த்துட்டு போகிறதுக்காக தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏப்பா விஜய் உன்னுடைய முடிவை நீ மாற்றிக்க கூடாதா, நீ நம்ம வீட்டுக்கே வந்துடலாம்ல, அங்கே இருந்து ஏன்பா நீ கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, நீங்கள் என்னை நினச்சி கவலைப்படாதீங்க, நீங்கள் எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும், அடிக்கடிக்கு உங்களை நான் பார்க்க வருவேன் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம விஜய்க்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே எல்லா டிஷ்ஷுமே நம்ம பாட்டி வந்து சமைச்சு வைக்கிறாங்க. இப்போது அதுக்கப்புறம் பாட்டி வந்து சமைச்சு முடிச்சுட்டு டைனிங் டேபிள் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. விஜய் உனக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே நான் இந்த பாட்டி சமைச்சு வச்சிருக்கேன்ப்பா, வாப்பா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நம்ம காவேரிக்கும் விஜய்க்கும் பரிமாறுறாங்க. விஜயும் காவேரியும் வயிறார சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, சரிங்க தாத்தா பாட்டி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை தாத்தா கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போது விஜயும் காவேரியும் ரூம்குள்ளே உட்காந்து அடுத்து என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது நம்ம காவேரி வந்து, எங்க நீங்கள் ஆஃபீஸ்க்கு அது இதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எதுக்கும் வேலைக்கு போகாதீங்க, நம்ம வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காவேரி வீட்டிலேருந்து என்ன ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டால் தான் நம்ம பண்ண முடியும், அதே ஆஃபீஸ்க்கு அதுக்குன்னு வேலைக்கு போனோம் அப்படின்னா நம்மக்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கும், அதை வச்சு நம்ம பெருசாக பிஸ்னஸ் பண்ணலாமே, கொஞ்சம் யோசித்து அது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்போது இங்கே நிவன் வந்து கால் பண்ணுறாங்க. நிவன் வந்து விஜய் கிட்ட, ஏன் விஜய் வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டீங்களா, குமரன் அண்ணன் தான் சொல்லிச்சு, என்ன பிரச்சனை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் எதுக்கு நிவன், வேண்டாம் விடுங்க, பேச பேச மனசுக்கு கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்கிறாங்க. சரிங்க விஜய் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நாங்கள் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ ஓகே நிவன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, இல்லை விஜய் நீங்கள் வேணா எங்கள் வீட்டில் இருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிவன் உங்களோட மனசு நல்லா தான் இருக்குது, ஆனால் சுற்றி இருக்கிறவங்களோட மனசு சரியில்லையே, அங்கே அந்த வீட்டுக்கு நானும் காவேரியும் வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக யமுனா பயங்கரமாக சண்டைக்கு வருவாங்க. ஏற்கனவே கங்காவுமே காவேரியை தப்பாக தான் பேசிட்டாங்க. யமுனா எப்போவுமே காவேரியை தப்பாக பேசிக்கிட்டு இருப்பா, ஆனால் இப்போது கங்காவுமே காவேரி பற்றி தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தேவையில்லாமல் உங்கள் வீட்டுக்கு வந்து எதுக்காக பிரச்சனை, வேண்டாம் நிவன், நீங்கள் பாருங்கள், நீங்கள் சந்தோஷமாக இருங்க, கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சாலுமே யமுனா உங்களை சந்தோஷமாக இருக்க விட மாட்டாங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுங்க, யமுனாவும் நீங்கள் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஃபோனை வச்சிடுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது இனி நம்ம விஜயும் காவேரியும் திரும்பவும் அவங்களோட வீட்டுக்கே போயிட்டு ஜாலியாக சந்தோஷமாக குழந்தை குட்டின்னு வாழ்ந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.